வணக்கம் அன்பா நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறதை பார்க்கலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி சேனைகளின் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து மிகப்பெரிய அளவில் கர்த்தர் உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சுப்பார்கள். இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எத்தனை காரியங்களை வந்து ப்ராப்ளம் பிரச்சனைகள் என்று சொல்லுகிறீங்க. எல்லா பிரச்சனைகளும் சீக்கிரமாக முடிவுக்கு வரப்போகிறது. ஆம், பிரச்சனைகளை முடிவுக்கு வரப்போகிறது. உங்களுடைய எதிர்காலத்தின் ஆசீர்வாதங்கள் அவைகளுடைய ரிசல்ட் உங்களுக்கு வரப்போகிறது. எதெல்லாம் ஸ்தம்பித்து இருக்குதோ, எதெல்லாம் வந்து இன்னும் வெளிப்படாதபடி இருக்கிறதோ, எதெல்லாம் உங்கள் கைக்கு வராமல் இருக்குதோ, எந்த பில்லு வராமல் இருக்குதோ, எந்த கான்ட்ராக்ட் ஜாப்புகள் வராமல் இருக்குதோ, புது புது ஆர்டர்கள் வராமல் இருக்குதோ, புது புது ஊழியங்கள் பல விதமான காரியங்கள் எது வராமல் இருக்குதோ அதெல்லாம் உங்களுக்கு வரும். நீங்கள் சந்திக்கிற எல்லா பிரச்சனைகள் அது முடிவுக்கு வரும். சரீரத்தில் சந்திக்கிற வியாதிகள், சரீரத்தில் இருக்கிற ப்ராப்ளங்கள், எவ்வளோ டாக்டர்கள் எத்தனையோ சொல்லி காரியம் சொல்லியிருக்கிறார்கள், அது குறித்து நீங்கள் பயப்படாதீங்க. எல்லாமே அவர்கள் முடிவில் வரப்போகுது. அதே நேரத்தில் மன ரீதியாக என்னென்ன பாதிப்பு உண்டாகிறதோ, மனதில் ஏகப்பட்ட கஷ்டங்கள் இருக்கலாம், ஏகப்பட்ட சோர்வுகள் இருக்கலாம், எல்லாமே முடிவுக்கு வரப்போகுது. பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகிறது. ஆசீர்வாதத்துடைய தொடக்கங்கள் உங்கள் கண்களுக்கு முன்பாக காணப்போகிறது. அதன் பிறகு என்னங்க, நீங்கள் செய்து கொண்டிருக்கிற எல்லா டிபார்ட்மெண்ட்டும் மிகப்பெரிய லெவலில் வளர்ந்து கொண்டிருக்கும். உங்கள் ஊழியங்கள், உங்களுடைய பிஸ்னஸ், உங்களுடைய தொழில், உங்களுடைய கான்ட்ராக்ட் ஜாப்புகள், உங்களுடைய படிக்கிற எஜுகேஷன், உங்களுடைய அரசியல் டிபார்ட்மெண்ட்டுகள், நீங்கள் செய்து கொண்டிருக்கிற விஞ்ஞான கண்டுபிடிப்புகள், திரைப்பட துறைகள், என்னென்ன டிபார்ட்மெண்ட்டில் இருந்து கொண்டிருக்கிறீர்களோ எல்லா டிபார்ட்மெண்ட்டுகளும் வேற லெவலுக்குள்ளாக வரப்போகிறது. அப்படி வேற லெவலுக்குள்ளாக வரும்போது நீங்கள் பட்டிருக்கிற, நீங்கள் சந்தித்திருக்கிற எந்த அவமான கஷ்டங்களை பார்க்க முடியாது. நீங்கள் பார்க்க முடியாத ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அத்தனை நன்மையை நீங்க பார்ப்பீங்க. அப்படி பார்க்கும்போது என்ன நடக்குது? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்று போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.